விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப் போகும் பகுதி செப்பனியா அதிகாரம் 2. மனம் திரும்ப அழைப்பு. பண்பு கெட்ட இனமே, பகுத்தறிவோடு நடந்து கொள். பதரை போல் நீங்கள் தூற்றப்படும் முன்னே, ஆண்டவரது கடும் சினம் உங்கள் மேல் விழும் முன்னே, ஆண்டவரது சினத்தின் நாள் உங்கள் மேல் விழும் முன்னே, நாட்டில் இருக்கும் எளியோரே, ஆண்டவரின் கட்டளையை கடைபிடிப்போரே, அனைவரும் ஆண்டவரை தேடுங்கள். நேர்மையை நாடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். ஆண்டவரது சினத்தின் நாளில் ஒருவேளை உங்களுக்கு புகலிடம் கிடைக்கும். வேற்றினத்தாரின் அழிவு. காசா குடியற்று போகும், அஸ்கலோன் பாழடைந்து போகும், அஸ்தோது நண்பகலில் விரட்டி அடிக்கப்படும், எக்ரோன் வேரோடு பிடுங்கி எறியப்படும். கடற்கரையில் வாழும் இனத்தாராகிய கெரேத்தியரே, உங்களுக்கு ஐயோ கேடு. ஆண்டவரின் வாக்கு உங்களுக்கு எதிராய் உள்ளது. பெலிஸ்தியரின் நாடே, கானானே, எவனும் குடியிராதபடி நான் உன்னை அழித்து விடுவேன். இவ்வாறு அந்த கடற்கரை நாடு இடையரின் குடில்களுக்கும் ஆடுகளின் பட்டிகளுக்குமே ஏற்றதாகும். அந்த கடற்கரை யூதாவின் குடும்பத்தவருள் எஞ்சியிருப்போருக்கு உடைமையாகும். அங்கே அவர்கள் ஆடுகளை மேய்த்து மாலையில் அஸ்கலோன் வீடுகளில் படுத்திருப்பார்கள். ஏனெனில் அவர்களுடைய கடவுளாகிய ஆண்டவர் அவர்கள் மீது அக்கறை கொண்டு முன்னைய நன்னிலைக்கு அவர்களை உயர்த்துவார். மோவாபின் பழிப்புரைகளையும் அம்மோனியரின் வசைமொழிகளையும் நான் கேட்டேன். அவர்கள் என் மக்களை இழித்துரைத்து அவர்களின் நாட்டு எல்லைகளை குறித்து வீம்பு பேசியதையும் நான் கேட்டேன். ஆதலால் படைகளின் ஆண்டவரும் இஸ்ரேலின் வாழும் கடவுளுமாகிய நான் ஆணையிட்டு கூறுகின்றேன், மோவாபு சோதோமை போல் ஆகும், அம்மோனியர் கொமோராவை போல் ஆவர். இது உறுதி. இந்நாடுகள் காஞ்சொறி படரும் காடாகவும் உப்பு பள்ளம் நிறைந்த பாழ் நிலமாகவும் என்றும் இருக்கும். என் மக்களில் எஞ்சியோர் அவர்களை கொள்ளையடிப்பர். என் மக்களுள் தப்பியோர் அவர்களை அடிமைகளாக்கிக் கொள்வர். அவர்களுடைய இருமாப்புக்கு கிடைக்கும் பயன் இதுவே. ஏனெனில் படைகளின் ஆண்டவருடைய மக்களுக்கு எதிராக அவர்கள் பழித்துரைத்தார்கள், வீம்பு பேசினார்கள். ஆண்டவர் அவர்களை அச்சமுறச் செய்வார். நாட்டின் தெய்வங்களை எல்லாம் ஆற்றல் குன்றி போகச் செய்வார்.
வேற்றினத்தார் அனைவரும் அவரவர் தம் தீவுகளில் இருந்து கொண்டு அவரையே வணங்குவர். எத்தியோப்பியரே, நீங்களும் எனது வாளால் வெட்டி வீழ்த்தப்படுவீர்கள். வடதிசைக்கு எதிராக தம் கையை ஓங்கி ஆண்டவர் அசீரியாவை அழித்திடுவார். நினிவே நகரை பாழடையச் செய்து வறண்ட பாலை நிலமாக்குவார். அங்கே மந்தைகளும் எல்லா வகை விலங்குகளும் படுத்து கிடக்கும். தூண்களின் உச்சியில் கூகையும் சாக்குருவியும் தங்கியிருக்கும். பலகணியில் அமர்ந்தவாறு ஆந்தை அலறும். நிலை கதவின் மேல் இருந்தவாறு காகம் கரையும். கேதுரு மர வேலைப்பாடுகள் அழிக்கப்படும். நான் ஒப்புயர்வு அற்றவன் என்று கவலையின்றி களிப்புற்றிருந்த நகர் இதுதானோ? இப்பொழுது அது காட்டு விலங்குகளின் குகையாகி எவ்வளவு பாழாய் போயிற்று. அதை கடந்து போகும் ஒவ்வொருவனும் சீழ்க்கையடித்து கையசைக்கிறான். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.